தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் இன்று சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் பல தரமான சம்பவங்களை பண்ணியிருக்கிறாரு. அந்த சம்பவத்தை வச்சு தான் இந்த காணொலியில நம்ம சம்பவம் பண்ண இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் ரெண்டு பேருமே கூட்டணிக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா? உண்மைனா அது எந்த அளவுக்கு உண்மை? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசும்போது, நான் அண்ணன் ஒரு கட்சி வச்சிருக்கேன், தம்பி விஜய் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அண்ணன் வச்சிருக்கிற கட்சியை நான் பார்த்துக்கிறேன், தம்பி விஜய் வச்சிருக்கிற கட்சியை அவர் பார்த்துக்கிறாரு அப்படின்னு விஜயை வந்து விமர்சிக்காதீங்க, நம்மளுடைய டார்கெட் அப்படிங்கிறது திமுக அதிமுக தான் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேச, ஒன்று ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்லை ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடுவ அப்படின்னு அண்ணன் பேசுனதுக்கும் இப்போ பேசுறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கே. என்ன நடந்துகிட்டு இருக்கு? உண்மையிலேயே கூட்டணி பேச்சுவார்த்தை தவெகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நடுவில் நடந்துகிட்டு இருக்கா? இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு காணொலியாக இது அமையும். முதல்ல பேசின புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசினது மிகப்பெரிய அளவில் சர்ச்சை ஆயிருக்கு. புஸ்ஸி ஆனந்த் வழக்கமாக எண்பதுல எண்பத்தாயிரத்தை எண்பத்தி எண்பத்தி ஐயாயிரத்தை எண்பத்தி ஐயாயிரம் அப்படின்னு தான் பேசுவார். ஆனால் முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் விஜய் அவர்கள் நான்கு தொகுதியில போட்டியிட போறாரு அப்படின்னு பேசியிருந்தாரு. சோழவந்தான், மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு, உங்கள் விஜய் அப்படின்னு மதுரை மாநாட்டில் விஜய் பேசினதை புஸ்ஸி ஆனந்த் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்றது தெரில. இவரெல்லாம் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். ஒரு நபர் நாலு தொகுதியில எப்படியா போட்டி போட முடியும்? ஒரு நபர் அதிகபட்சமாக இரண்டு தொகுதிகளில் தான் போட்டி போட முடியும். அப்படி இரண்டு தொகுதிகளையுமே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு தொகுதியை ராஜினாமா பண்ணிடணும். இப்படி ஒரு அடிப்படை அறிவு கூட அரசியல் பற்றி இல்லாத இந்த புஸ்ஸி ஆனந்த விஜய் அவர்கள் எப்படி கூட வச்சுக்கிட்டு திரியிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. புஸ்ஸி ஆனந்த் போன்று அடிப்படை அரசியல் அறிவில்லாத நபர்களை தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள வச்சுக்கிட்டு தான் நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் போட்டு நின்று கிழிக்க போறீங்களா? உண்மையிலேயே தவெக கிட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் போடுறதுக்கு ஆள் இல்லை. அதனால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜயை நிக்க வைக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருந்துச்சுன்னா அதையும் இவனுங்க செஞ்சாலும் செய்வாங்க. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு பொது மேடையில நாங்க விஜயை நாலு தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னு பேசுறாருன்னா எந்த அளவுக்கு பரிதாபமான நிலைமையில இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க.
என்ன இருந்தாலும் இந்த ஆளுக்கு இம்புட்டு கோவம் வரக்கூடாதுப்பா. பொம்பளை போட்டு புளி அடிக்கிறது.
நான் ஆம்பளடி, ஆயிரம் சின்ன வீடு வச்சுப்பேன், குத்தி போடுவாங்களா குத்தி.
ஆதவ் அர்ஜுனா அடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. திருமாவளவண்ணே, நீங்கள் எங்களை பற்றி திட்டினாலும் பரவாயில்ல, நாங்கள் ஒரு உண்மையை சொல்லி தான் ஆகணும். உங்கள் கட்சியில் ஒட்டுமொத்தமாக இருபது பேர் தான் இருக்காங்க, மற்ற எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு இவர் இதுக்கு முன்னாடி பணியாற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி பற்றியும் திருமாவளவன் அவர்கள் பற்றியும் விமர்சனத்தை வைக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா.
அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க, ஆனா உங்க உங்க கட்சி மாறி ரொம்ப நாள் ஆச்சு. இங்க அங்க நீங்களும் ஒரு இருபது பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில. நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறோம்னா, ஒரு இருபது முப்பது கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தொண்டர்கள் மொத்தமா இங்க மாறிட்டாங்க.
திருமாவளவன் அவர்களை பார்த்து நேரடியாக அவருடைய பேரை சொல்லி விமர்சனம் வைக்க தெரிஞ்ச ஆதவ் அர்ஜுனா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒருத்தர் ரொம்ப பேசுவார், அதை பற்றி பேச வேணாம், ஏன் பேசிதான் பாரேன், உனக்கு அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நீ பேச சீமான் அவர்கள் அப்படின்னு அவருடைய பேரை மேடையிலேயே உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு தைரியம் இல்லை, மறைமுகமாக பேசுறாராம் இந்த ஆதவ் அர்ஜுனா.
நம்மளை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சி பதிமூணு கட்சி, அதிமுக கூட்டணி கட்சி எட்டு கட்சி. அப்புறம் அடுத்தது இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாரு, பேச வேணாம்.
சரி, இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. நம்மளுடைய செங்கு ப்ரோ உள்ளே வராரு. செங்கு ப்ரோ உள்ளே வந்து அவருக்கு தெரியும், இவங்க கட்சிக்குள்ளே நம்ம வந்து ஏதோ போதாத நேரம் வந்துட்டோம், இவங்க உள்ளே இருக்கிறவெல்லாம் எண்பது வயசான ஆளுன்னு கூட மதிக்காமல் செங் bro, hey bro, hi dude அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு விசில் சின்னத்தை வேற கொடுத்துட்டாங்க. இன்னும் என்னென்ன அட்டூழியத்தை அக்கிரமத்தை பண்ண போகிறாங்களோ. தமிழக வெற்றிக் கழக தோழர்களே, நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் படுத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இடையூறாக விசிலை வந்து நீங்கள் அடிக்கக்கூடாது. அடிச்சிங்கன்னா ஓட்டு கிடைக்காது. அதே மாதிரி வயது முதியவர்கள் யாராவது நடந்து போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க காதில் போய் விசில் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. அப்படி அடிச்சிங்கன்னா எவனும் நமக்கு ஓட்டு போட மாட்டான்.
நமக்கு கிடைத்திருக்கிறது விசில் சின்னம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்டிருக்கிற இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற இடத்திலே திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அடுத்து வாங்க செங் ப்ரோ, இவனுங்க எல்லாருமே இந்த விசில் சின்னத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்த போறாங்கன்றதை சொல்லுங்க, அப்பதான் அவங்களுக்கு உரைக்கும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, இவங்க ஓட்டு கேட்குறேங்கிற பேரில் எங்கெங்கெல்லாம் வயசு பிள்ளைய இருக்கோ அங்கெல்லாம் விசிலை எடுத்து கொண்டு போய் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு என்ன உத்தரவாதம்? ஸ்கூலுக்கு போகக்கூடிய மாணவிகள், கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவிகளுக்கு பின்னாடி போய் விசில் எடுத்து அடிச்சுட்டு எதுக்குடா அந்த பிள்ளைய பார்த்து விசில் அடிக்கிற அப்படின்னு கேட்டோம்னா, நாங்கள் எங்கே அந்த பிள்ளைய பார்த்து விசில் அடித்தோம், எங்கள் விஜயண்ணாவுக்கு நாங்கள் ஓட்டு கேட்டோம் அப்படின்னு பிளேட்டை மாற்றினாலும் மாற்றிடுவாங்க. இவங்க செய்யக்கூடிய ஆள் தான். அதெல்லாம் சிங் ப்ரோ அவர் மைண்டில் ஓடுமா இல்லையா? அதனால் அவர் சொல்கிறாரு, டேய் இதுலாம் பண்ணி தொலையாதீங்கடா, கொண்டு போய் காதுக்கு பக்கத்தில் விசில் அடிக்கிறது, பொம்பளை பிள்ளைகளுக்கு பின்னாடி விசில் அடிக்கிறது, இது மாதிரி அடித்து மானத்தை வாங்கிறாதீங்கடா அப்படின்னு செங் ப்ரோ ஃபீல் பண்ணுறாரு. அதை வந்து மேடையிலையும் பதிவு பண்ணுறாரு. நம்ம விஜய் அண்ணனை பார்த்து கேட்கணும்னு நினைக்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதற்காக நீங்கள் வந்து செயற்குழு கூட்டம் போடுறீங்க, அந்த இடத்துல விசிலை ஊதி காட்டுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க, குரலி ஊத்த காட்டுறீங்க, கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அழுத்தம் அழுத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு மேட்ரு ஒன்று பேசுனீங்களே, அங்கே தான் நமக்கு பிரச்சனை. அண்ணன் சொல்கிறாரு, அழுத்தமா? எனக்கா அழுத்தத்தெல்லாம் பார்த்து பயப்படுற ஆளா நாங்கள்? ஏன் மூஞ்சியை பார்த்தா அப்படியே அவங்களுக்கு தெரியுது. ஆனால் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காமெடியானதுங்கண்ணா. அந்த வரலாறுல தலைவான்னு ஒரு படம் ஒன்று நீங்கள் நடிச்சீங்கன்னா, அந்த தலைவால டைம் டு லீடுன்னு போட்டதுனால ஜெயலலிதா அம்மா அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகாமல் உங்களுக்கு ஆப்படிச்சதும் எங்களுக்கு தெரியுங்கண்ணா. அப்போ கையை அக்குளுக்குள்ளே விட்டுக்கிட்டே, அதாவது பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா எப்படியாவது இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் அவங்க கொடுத்த அழுத்தத்திற்கு பதில் கொடுத்து ஒரு வீடியோ போட்டிங்களே, அதை நாங்கள் மறந்துடுவோங்களானா? அதுக்கப்புறம் மாஸ்டர் திரைப்படத்தில் பிரச்சனை வந்ததும் எடப்பாடி பழனிசாமியை ஓடி போய் மீட் பண்ணி அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணீங்களே, அதை நாங்கள் மறந்துடுவோங்களானா? ஒவ்வொரு தடவையும் உங்கள் படம் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டும் போது பவரில் இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர்கள்ட்ட போய் கையை கட்டிக்கிட்டு தஞ்சம் அடைஞ்சு இப்படி இப்படின்னு பண்ணுறதெல்லாம் நாங்கள் மறந்துருப்போங்களானா?
இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு.
அப்புறம் அண்ணன் சொல்கிறாரு, அண்ணாவை வந்து எல்லாரும் மறந்துட்டாங்க, நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு மக்களிடம் செல் அப்படின்னு அண்ணா சொன்னதை வேத வாக்கா எடுத்துக்கிட்டு எல்லாரும் மக்கள்கிட்ட போக போகிறீங்க, ஓட்டு கேட்க போகிறீங்க, மக்கள் நமக்கு ஓட்டு போட்டு இந்த தேர்தலில் நம்மளை வெற்றி பெற வைக்க போகிறாங்க, அதெல்லாம் ஓகே. என்னன்னா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட, மக்களிடம் செல் அப்படின்னு அண்ணா சொன்னப்போ நாற்பத்தோரு பேர் ஒன்னால் அங்கே செத்து போனப்ப நீ வந்து ஏர்போர்ட்டுக்கு சல்லுன்னு உன் கார் வந்து நின்றுச்சு. காரை விட்டு விறுவிறுன்னு இறங்கி நீ நடந்து போகிறப்ப ஒரு பத்திரிகையாளர் ஒன்றார் ஒன்று கேள்வி ஒன்று கேட்டார், ஞாபகத்தில் இருக்கா?
சார் நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க சார் அப்படின்னு அவர் சொன்னப்போ கொஞ்சம் கூட திரும்பி அவர் சொன்னதை என்னன்னு கூட கேட்காம காதில் வாங்கி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நைட்டோட நைட்டாக பனையூருக்கு வந்து ஓட்டம் பிடிச்சியே, அதுக்கு பேர் தான் மக்களிடம் செல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அண்ணன் வந்து மக்கள்கிட்ட செல்ல சொல்லி தன்னுடைய செயல் வீரர்களுக்கு வந்து வலியுறுத்துறாரு. முதல்ல நீங்கள் சென்றீங்களான்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனை, நாற்பது பேர் உன் கட்சிக்காரன் உன்னை நம்பி வந்தவன் செத்துட்டான் அப்படிங்கிறப்போ அம்போன்னு விட்டுட்டு பிரைவேட் ஜெட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடி போன நீ எல்லாம் மக்களிடம் செல்றதை பற்றி பேசலாமா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தினோட கூட்டணிக்கு போயிட்டா நாம் தமிழர் கட்சி தம்பிகளான நீங்க என்ன நினைப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சமூக நிகழ்வு அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கு சேட்டை செய்யோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.